ஏப்பா ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க?
உனக்கே தெரியும்லப்பா, நம்மளோட பைக் இன்ஜின் சீஸ் ஆகி இனிமேல் காயிலாங்கடைக்கு தான் போட முடியும்னு மெக்கானிக் சொல்லிட்டார்ல.
இதுக்கு போயாப்பா இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க? நேற்று நம்ம படித்தோம்ல யோவானில் லாசரஸினுடைய இறப்பை குறித்து.
யோவான் 11வது அதிகாரம் தானே?
ஆமாம்.
ஆமென். பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்திலே யோவான் எழுதிய சுவிசேஷம் 11வது அதிகாரத்திலே நாம் இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை பார்க்க முடியும். என்ன சம்பவம் என்றால், மனிதர்களால் ஆறுதல் சொல்லத்தான் முடியும், ஆனால் ஆண்டவரால் மாத்திரம்தான் நாம் இழந்து போன பொருளையும் நாம் இழந்து போன காரியத்தையும் இழந்து போன சமாதானம், சந்தோஷம், ரட்சிப்பு எல்லாவற்றையும் திரும்பி தர முடியும். பிரியமானவர்களே, மார்த்தாள் மரியாளுடைய சகோதரன் லாசரஸ் இறந்து அவர் அடக்கம் செய்யப்பட்டார். அந்த இடத்திலும் கூட மார்த்தாளையும் மரியாளையும் ஆறுதல் படுத்துவதற்காக யூதர்கள் சென்றார்கள் என்று வேதத்திலே போடப்பட்டிருக்கிறது. ஆனால் யூதர்களால் லாசருவை திரும்பி கொடுக்க முடியவில்லை. ஆனால் இயேசு அந்த இடத்திலே சென்றார். இயேசு அவர்களை விசாரித்து அவர்கள் கலங்கிய பொழுது கலங்கினார், அவர்கள் அழுத போது அழுதார், அவர்களை தேற்றினார், ஆற்றினார். அதே போல அதோடு மட்டும் அவர் திரும்பி வரவில்லை. அவர் நேரடியாக கல்லறைக்கு சென்று மரித்து போன லாசருவை உயிரோடு கூட எழுப்பி மார்த்தாள் மரியாள் இழந்து போன லாசருவை திரும்பி கொடுத்தார். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்விலும் கூட நீங்கள் ரட்சிக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், ரட்சிப்பை இழந்து போனவர்களாக இருக்கலாம். ரட்சிக்கப்பட்டு ரட்சிப்பை இழந்தவர்கள், கருவுற்று கருச்சிதைவானவர்கள், இதே போல அநேக காரியங்கள் நீங்கள் இழந்து போயிருக்கலாம். இழந்து போன சமாதானம், இழந்து போன சந்தோஷம், இழந்து போன பூமிக்குரிய ஆசீர்வாதம், இழந்து போன ஆவிக்குரிய ஆசீர்வாதம் எல்லாவற்றையும் மனிதர்களால் வந்து தேற்றி திருப்பி தர முடியாது. ஆனால் தேவனால் எல்லாம் கூடும் என்று வசனம் சொல்லுகிறது. இன்று இந்த மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு நாளிலும் நீங்கள் இழந்து போன எல்லா காரியத்தையும் ஆண்டவர் உங்களுக்கு திருப்பி தருவார். மனிதர்களால் கைவிடப்பட்ட நீங்கள் தேவனால் ஆதரிக்கப்படுவீர்கள். ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Have a nice day.
ஆமென்.